சத்யா, பிளவுஸ் முடிச்சிட்டிங்களா?
முடிச்சிட்டேங்க மேம்.
பார்க்கலாமா? எடுத்துட்டு வாங்க. வாவ், சூப்பராக இருக்கே. கிளாஸ் முடிய போதா?
ஆ, ஆமாங்க மேம்.
ஸோ பயங்கரமாக தைச்சிருக்கீங்க. எடுத்த உடனே ஒரு அழகான தாமரை பூ, தாமரை பூவோட கலர்லேயே தைச்சிருக்கீங்க. யாரோட பிளவுஸ் இதெல்லாம்?
என் ப்ளவுஸ் தாங்க.
உங்களோடது. ஸோ இன்னைக்கு இவங்களுக்கு வந்து பேட்ச் வந்து முடிய போகுது, இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட கிளாஸில் ஸ்டிச் பண்ண பிளவுசஸை செலக்டிவாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் நிறைய பிளவுஸ் அவங்க தைச்சாங்க. ஸோ அதில் ஒரு சிலது இல்லைடா. ஓகே, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நான் சீலம் வீட்டு.
சீலநாயக்கன்பட்டி, சேலம் தான்.
ஆ சார்.
டெய்லரிங் ஆல்ரெடி பேசிக்ஸ் தெரியுமா? இல்லை, தெரியும்.
ஆ, பேசிக் தெரியும்.
ஸோ அட்வான்ஸ் கிளாஸ்க்காக வந்தீங்க.
ஆ.
எப்படி இருந்துச்சு கிளாஸு? உங்கள் டெய்லரிங் மேம் எப்படி கிளாஸ் எடுத்தாங்க?
மேம் சூப்பராக சொல்லித்தராங்க.
நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி டெய்லரிங் முடிச்சீங்க?
டெய்லரிங் நான் பேசிக் அக்காட்ட கற்றுக்கிட்டு இப்போ.
ஓகே, எத்தனை வருஷம் இருக்கும்?
10 வருஷம் இருக்குங்க.
10 வருஷம். ஸோ 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கும் இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா?
ஆ, இருக்குங்க.
என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ்?
என்ன மாதிரி நல்லா சொல்லித்தராங்க மேம், அதனால நல்லா.
ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பேசுறதுனே தெரியல. பட் அவங்களோட ஒர்க்கை வந்து இந்த ப்ளவுஸில் காட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. பேட் வச்சு, ஜிப் வச்சுட்டு அண்ட் கட்டோரி ப்ளவுஸு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரின்ஸ் கட்டில் வந்து ஸ்லீவ் வந்து நல்ல ஒரு அம்பர்லா ஸ்லீவ் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் உங்களோட அளவேவா இல்லை வேறு வேறு அளவில் தைச்சிங்களா?
இல்லை, என்னோட அளவே.
உங்களுக்கு போட்டுக்கிற மாதிரியே தைச்சிட்டீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது ஸ்டிச் பண்ணது. சாட்டன் கிளாத்லலாம் ஃபினிஷிங் ரொம்ப நல்லா கொடுத்துருக்கீங்க. ஸோ அடுத்து என்ன ஷாப் வைக்க போறீங்களா? என்ன பிளானு?
இல்லை, வீட்டில் இருந்துட்டு அப்புறமேட்டுங்க.
வீட்டில் இருந்துட்டு இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணிட்டீங்களா? பண்ணியாச்சு, கொலா பண்ணலாம்.
ம், பண்ணலாம்.
ஓகே, ஸோ இவங்களோட இன்ஸ்டா பேஜ் நான் கொலா பண்ணுறேன். ரொம்ப நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலம் தான். நீங்கள் சேலம் சரௌண்டிங்கில் எங்கே இருந்தாலும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஆல் the பெஸ்ட்மா.
Okay ma'am, thank you ma'am.
நல்லா பண்ணுங்கள். Thank you.
Bye.